Vaishu, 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 sir, sir வாங்க சார்.
கோகுல், என்னாச்சு?
சார், வைஷு, வைஷு சார்.
என்னாச்சுப்பா? என்னாச்சு?
சார், அம்பு விட்டாங்க சார்.
ஏய், என்னடாச்சு? கோகுல்,
அங்க வைஷு மேல.
சொல்லுப்பா.
வைஷு, அங்க வைஷு மேல.
அழுதுட்டே இருந்தேன்னா என்ன அர்த்தம்?
சார், அங்க வைஷு கழுத்துல அம்பு விட்டாங்க சார்.
என்னாச்சு சொன்னா புரியும்.
என்னடா சொல்ற?
அங்க சார் வைஷு,
சீக்கிரம் வாங்க, ஓடுங்க.
வைஷு இங்கதான் சார்.
ஏய், எங்கப்பா?
இங்கதான் சார்.
ரத்தம் மட்டும் இருக்குதா? அவளை காணோம்
சார். இங்கதான் சார் இருந்தா.
எங்கடா? ஒண்ணும் ஆயிருக்காதா?
சார் பார்த்தேன்.
காணோம்.
ஒன்னும் ஆகாதுடா, பயப்படாதடா, பயப்படாத.
இவ்வளவு நேரத்துல அவளை கண்டிப்பா தூரமா யாரும் தூக்கிட்டு போயிருக்க முடியாது. கவலைப்படாதீங்க, வாங்க தேடலாம், வாங்க.
கேசவன், ராத்திரி நேரம் ஒன்னும் தேட முடியாது. மத்தவங்களும் பாதுகாப்பா இருக்கணும் இல்ல? இப்ப போய் அங்க என்ன பண்றது? வாப்பா வாப்பா, ஒன்னும் ஆயிருக்காது, வாப்பா. நாளை கத்தால தேடலாம்பா. வயசுக்கு ஒன்னும் ஆயிருக்காது, வாப்பா வாப்பா.
வாப்பா. வாப்பா.
சார் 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 வாங்க சார், வைஷு எங்கன்னு போய் தேடலாம் சார், வாங்க சார்.
நாங்களும் நேத்தையில இருந்தே எங்க தேடுறது எப்படி தேடுறதுன்னு தெரியாம தான் கோயில் முடிச்சிட்டு இருக்கோம். கணேஷ் சார், நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. நம்ம வயசுக்கு எதுவும் ஆயிருக்காது, நல்லதே நடக்கும்.
எப்படி சார் கவலைப்படாம இருக்க முடியும்? ஒருவேளை யாராவது கடத்திருப்பாங்களோ? யார் கடத்திருப்பாங்க, எது கடத்திருப்பாங்க, ஒரே குழப்பமா இருக்கு சார்.
அதான் நீங்களே சொன்னீங்களே, வர்ற வழியில காட்டுவாசிங்க எங்களை தடுத்தாங்கன்னு. அவங்களா கூட இருக்கலாம் சார்.
ஆனா நாங்க வந்ததே அவங்களுக்கு தெரியாதே. நாங்க வேற வழியா எல்லாம் வந்தோம்.
நமக்கு தெரியாமலே நம்மளை வாட்ச் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா என்ன பண்ணுவீங்க?
அதுக்கும் சான்ஸ் இருக்கு சார்.
எதுக்கு நம்ம கேர்ஃபுல்லா இருக்கணும் சார். வாங்க, முதல்ல வயசுவை தேடலாம்.
சரி சார், வாங்க சார், வாங்க சார்.
சரி, எல்லாரும் வாங்க.
வாங்க மச்சான்.
சரி வாங்கடி போலாம்.
வாங்கடா
வாங்கடா வாங்கடா.
சார், நம்மளாவது உயிரோட ஊருக்கு திரும்பி போயிடலாம் சார்.
போலாம்பா. வைஷ்ணவி இல்லாம எப்படி?
ஒருவேளை சித்திருந்தா?
என்னப்பா?
ஏய் என்னடா, என் வைஷு என்ன விட்டு எங்கேயும் போக மாட்டாடா. அவளுக்கு எதுவும் ஆயிருக்காது.
ஏம்பா, எப்போ என்ன பேசுறேன்னு உனக்கு தெரியாத பிரவீன்?
சாரி சார், மற்றவங்களாம் சேஃப்டியா திரும்பி போயிடலாம் தான்.
உங்க டீம்ல யாருக்கு என்ன ஆனாலும் கணேஷ் சார் பொறுப்புப்பா. அவருக்காக வேண்டியாவது தேடி ஆகணும்ல.
சார், இவங்கிட்ட என்ன சார் பேச்சு? வாங்க சார், நம்ம தேடலாம் சார்.
வாங்க, முதல்ல தேடுவோம்.
பாத்துக்க பாத்து
சார்,
பாத்து
பாத்து சார்.
கணேஷ் சார், இது ஒன்றும் வேலைக்கு ஆகாது சார்.
சரி,
தனித்தனியாக போய் தேடலாம் சார்.
ஓகே கேசவன்.
ஏம்மா, நீ அங்கே போய் தேடு. நீ அங்கே போய் தேடுப்பா.
Okay sir.
ஏம்மா, நீ அங்கே போய் தேடு.
சரி சார்.
ஏம்பா, நீங்கள் அங்கே போய் தேடுங்க.
நாங்கள் எப்படி போகிறோம்
சார்? நான் அந்த சைடு போய் தேடுறேன் சார்.
போ போ போ.
வா.
Vaishnavi, Vaishnavi,
Vaishu, Vaishu.
பாத்து பாத்து எந்திரி.
அம்மா.
Vaishu,
Vaishu,
Vaishu, Vaishnavi.
இவ்வளோ பெரிய காட்டுக்குள்ள எங்க போய் தேடுறது?
என்னாச்சு?
Divya,
ஏய் ஏய்,
வாங்க வாங்க, திவ்யா சொல்ற இடத்த போய் பார்க்கலாம். சீக்கிரம் வாங்கப்பா.
வா திவ்யா பாப்போம்.
எங்க திவ்யா?
இங்கதான் சார், இங்கதான் பார்த்தேன்.
எங்கம்மா? இங்க தான் சொன்ன, முத்துவை காணுமே. நல்லா பாத்தியா?
ஆமா சார், இங்கதான் பார்த்தேன்.
உயிர் இருந்ததா?
பயத்துல சரியா கவனிக்காம ஓடி வந்துட்டேன் சார்.
சார், நம்ம சுத்தி ஏதோ சதி நடக்குது. முத்து செத்திருக்க வாய்ப்பே இல்லை சார்.
எப்படி சொல்றீங்க?
கொல்ல நினைச்சவன் எதுக்கு சார் பணத்தை தூக்கிட்டு போகணும்?
ஆமா சார், கேசவன் சார் சொல்றது சரிதான். என் வயசு செத்துருக்க மாட்டா சார்.
ம்,
அப்போ நம்மள பிளாக்மெயில் பண்ணத்தான் கடத்துறாங்களா?
இருக்கலாம் சார். ஆனா இப்ப நடந்த சம்பவம் மாதிரி இன்னொரு சம்பவம் நடக்க விடக்கூடாது.
ஆமாங்க கேசவன்.
ஆமா சார். நிச்சயம் சார்.
அதுக்கு நீங்க எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும்.
நிச்சயமா சார். சரி சார்.
எங்க போனாலும் தனியா போக கூடாது,
ம்
கண்டிப்பா.
சரியா?
சரிங்க சார்.
ம் ஓகே
இப்ப முதல்ல போய் ரெண்டு பேரும் தேடுவோம்.
சரிங்க சார்.
வாங்கப்பா.
சரி சார்.
வாங்க.
போய் தேடுவோம் சார்.
ஐயோ, என்ன திருப்பி ஏறணும் போல இருக்கே.
வா வா சீக்கிரம். ம்.
ஒரு பாட்டில் தண்ணி இந்த அம்மாவே குடிச்சுக்கிட்டு இருக்கு.
ஆ.
பின்னாடி ஒருத்தன் வரானேன்னு நினைக்க கூட மாட்டேங்குதே.
அப்பா. ஆ.
அம்மா.
ஆ. ம். Fast fast.
ஐயா,
அப்பா காலே அம்மா கால். ஆ.
யாரோ ஒருத்தங்க தனியா உட்காந்துருக்க.
ஆ.
மேடம், வழி கிடைச்சிருச்சு.
ஆ. என்னையா உளர்ற?
அங்க பாருங்க, அதோ ஒருத்தன் குத்துக்கல்ல மாதிரி உட்காந்துருக்கேன்.
ஆ. ஆ, ஆ, ஆமாம்மா, சீக்கிரம் வா.
அவனை போய் கேட்போம். போங்க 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 போங்க.
சீக்கிரம் வா. ஐயாம்மா.
ஏ பார்த்து.
கடவுளே காப்பாத்திட்டீங்களே. Excuse me, hello sir.
ஐயோ ஐயோ Madam madam, என்ன பண்றீங்க? எதுக்காக அவனை எழுப்புறீங்க? அவரே தவம் இருக்காரு. தவம் பூர்த்தி ஆகி கண்ணை திறக்கட்டும், அப்புறம் எழுப்பலாம்.
ஐயோ, அவர் தவ எப்ப முடிஞ்சு நம்ம எப்ப வழி கேட்டு போறது? ஐயோ எழுப்பியா சப்படி இப்படி. ஹலோ யோ யோ.
ஐயோ மேடம் மேடம் மேடம், அறியாம பேசாதீங்க.
ஆ
நம்ம சினிமா படம்லாம் பார்த்தது இல்லையா?
ஷோ.
இந்த மாதிரி தவம் இருக்கிறவங்களுக்கு போய் உசுப்பினா உடனே பூனையா மாறு, சிங்கமா மாறு, புலியா மாறுன்னு சாபம் விட்டுருவாங்க.
ஆ, ஐயோ. ஆ,
அந்த மாதிரி ஏதாவது ஆகி இந்த காட்டுக்குள்ள தெரியணுமா?
ஆ, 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 சரி சரி, கொஞ்சம் பொறுமையாவே இருப்போம்.
நல்லா யோசனை பண்ணி பாருங்க. ஆ ஆ அது சரி.
என்ன யானையா மாத்திர போறாரு. பொறுமையா இருப்போம்.
ஆ பாருங்க.
பொறுமையா இருப்போம். ஐயோ, என்னையா கண்ணே திறக்க மாட்டேங்கிறா?
இருங்க மேடம், அவசரப்படாதீங்க. கூப்பிட்டுக்கு கூப்பிட்டுக்கு.
வணக்கம்.
சாமி, நாங்க ரெண்டு பேரும் ஆராய்ச்சிக்காக வந்தோம். வழி தவறி இங்கே மிஸ் ஆயிட்டோம்.
ஆ ஆ ஆ.
இந்த காட்டுக்குள்ள எங்க போறது எங்க வர்றதுன்னு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எங்களுக்கு ஒரு நல்ல வழியை நீங்க தான் காட்டணும் சாமி.
ஐயோ. ம் ம். நோ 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 நோ, என்ன இந்த ஆளு வழி கேட்ட மண்ணை வாரி தூத்துறாரு?
ஐயோ
பேட்.
ஐயோ, சும்மா இருங்க, நம்பிக்கையோட இருங்க, ஏதாவது காட்டுவாரு.
ம். ஆ,
இந்த காட்டிட்டாருல்ல.
ஆஹா, இந்த ஆளு வழியில ஏதாவது கோத்து விட போறாரு.
ஐயோ இல்ல, வாங்க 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 வாங்க.
ஆ ஆ, என்னவோ.
வரேன் சாமி. அதான்.
Thank you.
என்ன சார் யோசிக்கிறீங்க? அடுத்து யாருன்னா? நான் தான் அப்பவே சொன்னேன்ல சார், திரும்பி போயிடலான்னு. என் பேச்சு கேட்டிருந்தா முத்து காணாம போயிருப்பானா சார்?
என்ன பிரவீன் இப்படிலாம் பேசுற? இப்படிலாம் நடக்கும்னு தெரிஞ்சா நாம இங்க வந்தோம்.
வைஷ்ணவி முத்து ஃபேமிலிக்கு நாம என்ன சார் பதில் சொல்ல போறோம்?
அவங்க உயிரோடு இருக்காங்களா இல்லையான்னு தெரியாம நாம எந்த முடிவும் எடுக்க முடியாதுமா. அவங்கள முதல்ல தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் தான் நாம என்ன பண்ணலாம்னு முடிவே பண்ண முடியும்.
இதுல என்ன சார் குழப்பம் இருக்கு? இதுல குழம்புறதுக்கு ஒண்ணுமே இல்லை. மிச்சம் இருக்க நாமளாவது ஊருக்கு போயிடலாம் சார்.
டேய் டேய், மனசாட்சி இல்லாம பேசாதடா. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் காணாம போயிருக்காங்க, அவங்கள கண்டுபிடிக்க வேணாமா?
சரிதான் கோகுல், ஆனா அது வரைக்கும் நமக்கு எதுவும் ஆகாம இருக்கணும்ல.
அதுக்காக தேடாம விட்டுற முடியுமா?
அடுத்த மாதம் எனக்கும் தீபிகாவுக்கும் மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க சார். நாங்கள் சாக விரும்பல, வாழ விரும்புகிறோம். எங்களை விட்டுடுங்க சார். வா தீபிகா.
டேய் டேய் பிரவீன்,
போடா.
பிரவீன், கொஞ்சம் நில்லுப்பா. ஏன் பிரவீன், கண்டிப்பாக ஊருக்கு போய் தான் ஆகணுமா?
5 வருஷம் போராட்டம் சார். இப்போதான் கல்யாணத்துக்கு வீட்லேயே சமாளிச்சிருக்காங்க. சேர்ந்து வாழாமலே செத்துருவோமோன்னு பயமாக இருக்கு sir. Please sir.
Don't feel, don't feel Praveen. சேர்ந்தே வந்தீங்க, சேர்ந்தே ஊருக்கு போனால் நல்லா இருக்குமேன்னு நினச்சேன், அவ்வளோதான். போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, தாராளமாக போங்க. பட் ஒன் திங், ஊருக்கு போக வேண்டாம். கீழே என்னோட அசிஸ்டண்ட்டும் டிரைவரும் இருக்காங்க, அவங்க கூட தங்கிக்கங்க.
ம்.
நாங்கள் வந்துடுவோம்.
சரி,
ஊருக்கு போனால் எல்லாரும் சேர்ந்து தான் போகணும் பிரவீன், அதான் நம்ம எல்லாருக்குமே நல்லது.
ஓகே.
போங்க, போ.
கோகுல், கோகுல்,
வைஷு, என்ன தனியா தவிக்க விட்டு எங்க போன வைஷு?
கோகுல்,
வைஷு, நீ எங்க இருக்க வைஷு?
என்னடா வைஷ்ணவி நம்மளை விட்டு எங்கேயும் போக மாட்டாடா.
எனக்கு அந்த நம்பிக்கை இல்லடா. நம்மளை சுத்தி என்னமோ நடந்துட்டு இருக்குடா. அதை யாரு பண்றா, எதுக்காக பண்றாங்கன்னு தெரியாது. அதை தெரிஞ்சுக்காம இந்த மலையை விட்டு நான் வரமாட்டேன்டா.
இந்த மலையை விட்டு போகும்போது நம்ம வைஷுவோட தான் போகிறோம். கவலைப்படாதடா, பார்த்துக்கலாம் வா.